இந்தியர்கள் வந்து சுங்காய் பாக்காப்பில் உண்மையாக வந்து இந்த வாட்டி வந்து ஒற்றுமையாக ஒன்றா இருக்காங்க. அவங்க வந்து நல்ல ஆதரவு வந்து பக்கத்தான் ஹரப்பான் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து அவங்க குறை சொல்லுவாங்க, இது வந்து ஏன் வந்து கொடுக்குறீங்க, அது வந்து ஏன் கொடுக்குறீங்க, இது வந்து ஏன் நம்மளுக்கு கொடுக்குறோன்னா சில பேருக்கு இது தேவை, அது ஏன் நம்மளுக்கு கொடுக்குறோன்னா சில பேருக்கு அது தேவை. இந்த ஜுவாலன் மடலி நாட்டு பூரா அவங்கள வந்து எடுத்துட்டு போக போறாங்க. இங்க மட்டும் இல்லை, ச சில பேர் வந்து சொல்லுவாங்க எலெக்ஷன்னால அவங்கள வந்து இந்த ஜுவாலன் மடானி எடுத்துரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம பார்க்க மாட்டோம் எங்க வந்து தேர்தல் ஓடுதா தேர்தல் ஓடல. நம்மள வந்து சமுதாயம் முக்கியம். நம்மள வந்து எங்க நம்ம பார்த்தோம் அந்த அந்த உதவி வந்து தேவை, நம்மள அங்க போயிட்டு அந்த உதவி கொடுப்போம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த ஜுவாலன் மடானி இன்னைக்கு வந்து டத்தோ மேஜர் ஜெனரல் டத்தோ நோரியானோட தலைமையில் அவங்கள வந்து இந்த ஜுவாலன் மடலி நாட்டு பூரா அவங்கள வந்து எடுத்துட்டு போக போறாங்க. இங்க மட்டும் இல்லை, ச சில பேர் வந்து சொல்லுவாங்க எலெக்ஷன்னால அவங்கள வந்து இந்த ஜுவாலன் மடானி எடுத்துரு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நானும் வந்து என்னோட டிகேஎஸ்யூ ஒன் ஆஃப் ஃபிஃபா இன்னைக்கு வந்து இங்க இருக்கோம். நம்ம பார்த்தோம்னா மிந்தி வந்து ஜுவாலன் மடானி என்னோட சொந்த கவசான்ல சுங்காய் புலோ வந்து ரெண்டு மெகா ஜுவாலன் மடானி நம்ம செஞ்சிருக்கோம். கிளாந்தான்ல நம்ம செஞ்சிருக்கோம். Baru-baru ni what the other places we have done the Jualan Madani, Datuk?
Uh, headquarters uh, Terengganu, uh, Sabah.
Terengganu pun kita ada, Sabah pun kita ada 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 buat. Eh? Jadi tak kira நம்மள வந்து அந்த வந்து நம்ம பார்க்க மாட்டோம் எங்க வந்து தேர்தல் ஓடுதா தேர்தல் ஓடல. நம்மள வந்து சமுதாயம் முக்கியம். நம்ம வந்து எங்க நம்ம பார்த்தோம் அந்த அந்த உதவி வந்து தேவை, நம்மள அங்க போயிட்டு அந்த உதவி கொடுப்போம். ஆனா கண்டிப்பா நிறைய இடம் இருக்கு. ஸோ நம்மள ஒன்னா ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்னா நம்ம போகணும். ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம வந்து தெலுங்கானுக்கு போயிட்டு சாபாவுக்கு போயிட்டு இப்போ வந்து திருப்பி ஸ்லாங்கோங்க வந்து இப்போ நம்ம பின்ன இங்கே வந்துட்டு நம்ம அப்புறமேல கெடாவுக்கு போவோம். நம்மள வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி நம்ம மூவ் பண்ணுவோம். எல்லா agency also is the same. ஆனால் இந்த ஜுவாலன் மடானி வந்து ரொம்ப எஃபெக்டிவ், ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து அவங்களோட காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து இறக்குறதுக்கு அவங்கள வந்து இந்த ஜுவாலான் மடினி மடானி செய்கிறாங்க. இன்னொன்று நான் வந்து ஒரு பெரிய நன்றி டத்தோ நொரியானோ எஸ்கேஎம் கிட்ட நான் சொல்லணும். இன்னைக்கு நார்மலாக வந்து இந்த ஜுவாலான் மடானி வந்து அவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கொடுப்பாங்க. சமயத்தில் வந்து கமெண்ட்ரியான் வந்து டென் பர்சன்ட் அடிஷ்னலாக கொடுப்பாங்க. சமயத்தில் அந்த இடோட எம்பி அடோன் அவங்கள வந்து பத்து பர்சன்ட் டாப் அப் பண்ணுவாங்க. இன்னைக்கு எஸ்கேஎம்ஏ வந்து கொஞ்சம் டாப் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ நாற்பது பர்சன்ட் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. இந்தியர்கள் வந்து சுங்காய் பாக்காப்பில் உண்மையா வந்து இந்த வாட்டி வந்து ஒற்றுமையா ஒண்ணா இருக்காங்க. அவங்கள வந்து நல்ல ஆதரவு வந்து பக்கத்தான் ஹரப்பான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்கள வந்து ஒரு புது நம்பிக்கை டத்து ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மேல வச்சிருக்காங்க. ஏன்னா நம்மள பா பார்த்தோன்னா ஆறு மாசம்ல நம்மளோட அரசாங்கம் வந்து தெக்குன் முப்பது மில்லியன் வந்து சிக்ஸ்டி மில்லியனுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்பூமி கோஸ் பிக் பெண்ணோட ப்ரோக்ராம் ஐம்பது மில்லியன் நம்மளோட இந்தியர் மகளிருக்கு அவங்கள புதுசா உருவாக்குனாங்க. இன்னும் ஒன்று நம்மள பார்த்தோன்னா லேட்டஸ்டாக வந்து நம்மளோட பேங்க் ராக்யாட் பிரீஃப் ஐ ஐம்பது மில்லியன் அது வந்து மெயின் வந்து பிஸ்னஸ் மேனோ என்டர்பிரினர்ஸ்க்கு பேங்க் ராக்யாட் வந்து நம்மளோட தமிழ் சமுதாயத்துக்கு வந்து உருவாக்கிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய இனிஷியேட்டிவ் நம்மள வந்து செய்வோம். நம்மளோட டீம் அவங்கள வந்து டத்து அன்புமணி கூட வேலை செஞ்சுட்டு அவங்கள வந்து நெகோஷியேட் பண்ணுவாங்க. என்ன வந்து சரியா வரும் நம்மளோட சமுதாயத்துக்கு, என்ன மாதிரியோட அசிஸ்டன்ஸ், என்ன மாதிரியோட பந்த்வான் நம்மள கொடுத்தோன்னா அவங்கள வந்து மேல வர முடியும், என்ன வந்து தேவை அவங்களுக்கு, அதான் முக்கியம். ஸோ நிறைய பேர் வந்து அவங்க குறை சொல்லுவாங்க, இது வந்து ஏன் வந்து கொடுக்குறீங்க, அது வந்து ஏன் கொடுக்குறீங்க, இது வந்து ஏன் நம்மளுக்கு கொடுக்குறோன்னா சில பேருக்கு இது தேவை, அது ஏன் நம்மளுக்கு கொடுக்குறோன்னா சில பேருக்கு அது தேவை. ஸோ நம்மள வந்து எல்லாரும் பார்க்குறோம். ஸோ ஒன்னா ஒன்னா நம்மள செஞ்சுட்டு தான் நம்மள செய்ய முடியும். நம்மள வந்து எல்லா ஒரு நாள்ல நம்மள செய்ய முடியாது. இன்னும் ஒன்று நம்மள வந்து ஒரு ஒன்று நல்லா யோ யோசிக்கணும். ஒன்றரை வருஷம் தான் நம்மள வந்து அரசாங்கமாக இருந்துட்டு இவ்வளோ நம்மள செஞ்சிட்டோம். பல காலத்துல நம்மள பார்த்தோன்னா பேங்க் ராக்யாட்ல ஐம்பது மில்லியன் அவங்கள வந்து தமிழ் சமுதாயம் ரெடி பண்ணாங்களா? பெண் மகளிருக்கு மகளிருக்கு வந்து அவங்கள சிக்ரிஸ் இருக்கு, சிக்தோஸ் இருக்கு, பேங்க்ரப்சி இருக்கு, நம்மள வந்து முப்பதாயிரம் வெள்ளி முப்பதாயிரம் வெள்ளி வரைக்கும் நம்மள கொடுக்குறோம் மகளிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எல்லாம் மக்கள் பார்க்குறாங்க, மக்களுக்கு தெரியும் நம்மள என்ன செய்கிறோம், என்ன சேவை செய்கிறோம்.